ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாருடைய அமெரிக்காவில் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லலாம் இருக்கும் ஸோ இளையராஜா அவர்கள் வந்து ஒரு முப்பத்தைம்பு முப்பத்தைந்து கலைஞர்களுடன் நேரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணிணாங்க சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து தமிழை அறக்கட்டளை சாப்பிட்டே வாழ்த்து பேசினாங்க இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ் அந்த ஆயிரம் பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் இளையோர்கள் ஆக்சுவலாக ஸ்கூல் கிட்ஸ் தான் வந்து பண்ணாங்க இதை கம்ப்ளீட்டாக இந்த ஊரில் பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வந்து காசு கொடுத்தா எல்லாம் அந்தந்த ஈவெண்ட் மேனேஜர்ஸ்லாம் வந்துடுவாங்க அங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் ஆக்சுவலாக அது வந்து ஐந்து இருந்து தொண்ணூறு வயது வரைக்கும் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் பகலில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து பண்ணுறது வீக்கெண்ட்ஸு இதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் கூடிய ஒரு எல்லாம் ஸோ அமெரிக்கால இது நடந்தது கிடையாது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கம் டாப் டென் அரங்கங்கள் யூஎஸ்ல இளையராஜா அவர்கள் அந்த அரங்கத்துல நடக்க போகிறது அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்ட ஸோ எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவர் வீராவர்கள் ப்ளஸ் நேஷனல் லீடர்ஸ் எல்லா சாப்டர் லீடர்ஸ் அங்க இருக்கிறவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு வந்து நம்மளால் முடியும் அப்படி சாதித்து காட்டிய ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று மில்லியன் மூ த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் மில்லியன் டாலர்ஸுக்கு மேலே அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமெரிக்காவில் இது எல்லாமே வந்து தமிழர்களுக்காக ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளைக்காக அங்குள்ள தமிழர்களும் இங்கே உள்ள தமிழர்களும் இணைந்து அடுத்து வருகிற ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து முன்னேறக்கூடிய ஒரு நோக்கத்தோடு வந்து ஏற்பாடு செய்த விழா நன்றி எதுவும் கேள்விகள் இருக்கா இது தொடர்பாக எப்படி நடந்துச்சு எதுவும் சந்தேகங்கள் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கேட்கலாம் மெப்போர் காமினா இருந்தால் ஆமாம் அவருடைய தலைமையில் இருந்துச்சு அதை முக்கியமாக சொல்லுவ அந்த வயசு இல்லை நெப்போலியன் சார் கிட்ட கோஆர்டினேட் பண்ணி தான் தான் அன்பான வழியாக பண்ணோம் அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம் அவர் லாஸ்ட் மினிட்டில் கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும் நான் அப்படியே வந்து பங்கேற்றோம் நல்லா இருக்காது நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவாஜி சார்லாம் பார்த்து அவர் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெலுங்கூத்துக்கு சீஃப் கெஸ்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ணலாம் நெப்போலியன் சார் தான் அடுத்த முறையை தெருக்கூத்து போனால் கட்டாயம் பங்கேற்கிற முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன் முதலே சொல்லுங்க அதனால் கட்சி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார் அருணம் ஸோ அதனால அவர் கட்சி நாட்டுக்காரலாம் பங்கேற்க கூட சீஃப் கெஸ்டாக வந்திருக்கும் வாங்கிங்க உங்களை தமிழக அரசுலேருந்து சந்திப்பாங்க முதல் ஆ இல்லை நான் இப்போ தான் வந்திருக்கேன் நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கிறதுனால பத்திரிக்கையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம் அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம சந்திக்கிறதா இருக்கும் அதுக்கான வாகை சந்திரசேகரசேகர் போ முக்கியமான அதை நான் சொல்ல மறந்துட்டேன் கலை பண்பாட்டு துறையிலேருந்து வாகை சார் மிகப்பெரிய உதவி பண்ணிணாரு அந்தந்த நேரத்தில் என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது தமிழக அரசுக்கிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு சாரிங்க டேங்க்ஸ் போட்டு ஆக்ட்டிங் சொல்லக்கூடிய இருக்குது ம் இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஸில் வந்து இங்க வந்து இல்லை ஆமா அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியா நம்ம போய் போய் அங்க ஒவ்வொரு பிளேஸ்லயும் போய் போய் நம்ம கத்துக் கொடுக்கறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம அவங்க அவங்களுக்கு இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு ஒரு பயிற்சி கூட நம்ம கூத்து பட்டுற மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கும் கூடிய சீக்கிரம் அது சம்பந்தமான அறிவிப்பும் வரும் ஏன்னா நான் துறையில இருக்கிறதுனால தெற்கூத்திலிருந்து திரைப்படம் வரைக்குமான ஒரு பயிற்சி பற்றையா உருவாக்கணும் அப்படிங்கறதும் என்னுடைய எண்ணமா இருக்கு அது விரைவில் இப்போ டிஎன்எஃப் எல்லாம் இது மாதிரியான நல்ல நோக்கத்துக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் இப்போ நமக்கு தொடர்பில் கிடச்சிருக்காங்க அப்படிங்கும்போது போது நல்ல விஷயம் எது நடந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த எண்ணமும் மனசுல உருவாயிருக்கு அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும்

ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா அதுக்கு என்ன மாற்று வழி ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மாற்றுக்கான கதைகளை பத்து கதைகளை உருவாக்கியாச்சுங்க அதியமான் கதை கும்மணவல் கதை நந்திவர்மன் கதை கடையல் வள்ளல்கள் பாரிவள்ளல் கதை இப்படி பத்து தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை பத்து கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு அப்போ அந்த ஆதங்கம் அதன் மூலமா நிறைவேறி முடிஞ்சிருச்சு அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடுதான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையா இருந்ததுங்க அதை நம்ம நிறைய கதைகளை உருவாக்கி இருக்கோம் இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம் நம்மள மாதிரி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமா வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்கு ஒரு சில ஸ்டோரிஸ் வந்து ஆபாசமான பேப்பர் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க சமூக ஊடகத்துல பார்த்துருப்பீங்க ஸோ இதுக்கு என்ன இவங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு ஒரு போர்ட்ரேட்டாவே சமூகம்

அது கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது வரைக்கும் அக்செப்டபுளாக இருந்துச்சு இப்போ நாம் தமிழ் சங்கங்களில் அரசு விழாக்களில் பெண்கள் எல்லா குழந்தைகள் எல்லாருமே கூடியிருக்க இடங்களில் வந்து நம்ம தெருக்கூத்து நடத்துகிறோம் அப்படிங்கிறதுனால நான் முதல்ல மாடிஃபை பண்ணது என்னென்னா கெட்ட வார்த்தைகள் பேசுறது இந்த ஆபாச வார்த்தைகள் பேசுறது உருவ கேள்வி பண்ணுறது பெண்களை எழிவாக பேசுறது உடல் உறுப்புகளை சொல்லி திட்டுறது இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எதையுமே பயன்படுத்தாமலே முழுக்க முழுக்க சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கதைகள்லையுமே இது இதுவரைக்கும் எழுதுன பத்து கதைகள்லையுமே பயங்கர காமெடி இருக்கும் சார் சொன்ன மாதிரி ஒரு அதிகமான் வந்து நான் ஒரு பெரிய வள்ளடுறேன் அப்படின்னு சொன்னார்னா நான் கூட தான் ஒருத்தர் வந்து அழுதுகிட்டு தான் அவனுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார் சும்மா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் புரிகிற மாதிரியான காமெடிகளை வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும் ஆனால் அது ஆபாசமாக இருக்காது அதுல இருந்தும் அந்த கலை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அந்த ஆபாச வார்த்தைகளும் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால

ஒருவேளை நம் பயணத்தில் இருந்ததுனாலையாக இருக்கலாம் ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த தெருக்கூத்து கிண்ணசு கின்னசு ஒரு மணிமகடத்தை சூட்டின இந்த நிர்வாகிகளோட இந்த ஒருங்கிணைப்பாளர்களோட இந்த மேடையில் உட்கார்ந்துருந்தால் அதுக்கான நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன் நான் முன்ன சொன்ன தெருக்கூத்தாடினாலே அவங்க மேல ஒரு பிம்பம் ஆகிருக்கு அதையெல்லாம் மாத்தணும் நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவு எல்லாம் இதோட வெளிப்பாடா இருக்கலாம் ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பாக்குறத மோசமான ஒரு ஒரு பார்வை இருக்கு அதையெல்லாம் அனுபவிச்ச அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசர் ஒரு நாட்டில் மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி என்னுடைய நம்பர்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசுகிற வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் தொடர்ந்து அது அதோட பார்வையோ அதோட அந்த மாதிரி நடத்துறவங்களோட எண்ணத்தையும் மாத்தறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம் கலைஞர்களை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சுங்க இங்கே நலி விட்டு நிறைய கலந்து இருக்காங்க அதையும் செஞ்சுட்டு தான் இருக்கும் கம்போடியா போகும்போது மலேசியா போகும்போது இங்க இருக்கிறவங்களையும் தான் கூட்டிட்டு போனோம் ரெண்டையுமே செய்யும் இங்க இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும் அங்க இருக்கிற மக்கள் நம்ம ஊர் கலையும் கத்துக்கணும் இது கலந்துதான் பண்றோம் தேவையை பொறுத்து இப்போ முந்நூறு பேருங்கும் போது முந்நூறு பேருங்கிறது கூட்டி போறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா அதுக்கு சாத்தியமே படாது பொருளாதாரம் அது இங்கிருந்து ரெண்டு மாதம் போகிறது இதெல்லாமே சாத்தியப்படாதுங்கும்போது அங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேவுக்கு நம்ம போகிறோம் ரெண்டுமே கலந்து தான் பண்ணுறோம் எல்லாம் போகும்போது இங்கே இருக்கிற கலைஞர்களை தான் நம்ம டிக்கெட் போட்டு கூட்டிட்டு போனோம் அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரவமா இருந்துச்சு அதையுமே பண்ணிட்டு இருக்கோம் ஆடி மாசம் அந்த சீசன் அந்த டைம் தான் அவங்க வந்து சம்பாதிக்கிற நேரம் வரும் ஸோ அதுவும் இப்ப கட் பண்ணிட்டாங்க இப்போ வந்து மேடையில போட்டு டிஸ்கோ டான்ஸ் அந்த மாதிரி தான் வருது ஆனாலும் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாங்க நடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு இருக்காங்க அந்த மாதிரி நலிவுற்றவர்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு இல்ல அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அவர் சொன்னாரு இங்கே அந்த அந்த ட்ரெஸ் அதாவது அங்கே நடித்தவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களே ஒழிய அந்த கலைஞர்களோட இருந்து காஸ்டியூம்லருந்து ஹேர் ட்ரெஸ்ல இருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்கே நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்ட்யூம் மேக் பண்ணுறவங்க தையல் கலர் அந்த கிரீடை செய்கிறவங்க அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கல்ல அந்த குடும்பத்தினர் தான் அந்த பயன்பட்டு இருக்காங்க அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்துல அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அதுக்கு முன்னாடி முன்னாடி அவர் குறிப்பிட்ட பொழுது சிவாசர் சொன்னது அங்கிருந்து ஒரு நலிவடைஞ்ச முப்பத்தஞ்சு குடும்பங்கள் அதில் பங்கெடுத்து அத வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்தாங்க அது அவங்களுக்கு தான் முழுக்க அவங்களுக்கு தான் பயன்படுத்தி சினிமா துறையில வந்து படத்துல வந்து ஒரு வயசான தெருக்கூத்து காலேஜ்ல கூப்பிட்டு வந்து அப்பாவும் நடிக்க மணிகன் அப்பாவும் அவர் இறக்க அவர் நடித்தாரு பேர் வாங்கிச்சு இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இது அனுதாபப்பட்டே தவிர அவர் இறந்துட்டாருங்க போது ஒரு ஒருத்தரும் ஒரு இதுவும் பண்ணல எந்த ஒரு கல்வியும் பண்ணல இப்ப சினிமா கூட தெருக்கூத்துக்கு எதிராக இருக்கா இல்லை அப்படி இல்லைங்க நான் வெங்காயம் படத்துலையுமே அதே மாதிரி வாழ்வியலை சொல்லியிருப்பேன் அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம் இப்போ கொஞ்ச காலமா நிறைய திரைத்துறையில் வந்து தெ தெருக்கூத்து சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது இப்போ கூட நிறைய படங்களில் தெருக்கூத்து சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்துன மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து திருநங்கைகள் மேல இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துச்சு இல்லைங்களா அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்கள்ல நம்ம எல்லா இடங்களிலும் இது வந்து பொதுவான ஒரு கலையா மாறும் பொழுது திரைத்துறையினரா இருக்கட்டும் பொதுமக்களுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே இந்த தெருக்கூத்து மேலேயும் தெருக்கூத்து கலைஞர்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பார்வை இப்ப இந்த கின்னஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர் கண்டிப்பா ஊருக்குள்ள பேசும்போது இந்த மாதிரி தெருக்கூத்துக்கு கிடைச்சிருக்கு ஒரு பாது ஒரு ஒரு வெள்ளைக்காரங்க வந்து நம்ம ஊர்ல ஒரு இருக்குமே யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது அந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலா ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பா எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு திரைத்துறை உட்பட எல்லாமே ஆமா ஒரு நிறைய அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க அது அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளருங்க இருக்காரு சவால்கள் நிறைய இருந்துச்சு அந்த சர்டிபிகேட் கிடைக்குமா இந்த நீங்க கிளிப்பிங் பார்க்கும்போது நான் ரொம்ப சீக்கிரமா அதை ரெடி பண்ணதுனால அவ்வளோ கிளாரிட்டியா பண்ண முடியும் ப்ராப்பர் ஃபுட்டேஜ் நமக்கு வராதனால அங்கங்க கிடைச்ச ஃபுட்டேஜ் வச்சுதான் நமக்கு காட்டணும்னு பண்ணோம் அந்த சர்டிபிகேட்டை வாங்கி கையில வச்சோமா அந்த கூட்டம் ஆர்ப்பரிச்சது அடங்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலாச்சு ஏன்னா அந்த மக்களுடைய அர்ப்பணிப்பும் உழைப்பும் அந்த பதட்டமும் கிடைக்குமா கிடைக்காதா எத்தனையோ சவால்களுக்கு அப்புறம் அந்த ஜூரிய ஸ்ட்ரிக்ட் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா அவங்க எவ்வளவு ப்ராப்பரா நடிக்கிறாங்களா என்னங்கறதெல்லாம் பண்ணாங்க கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தான் தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் பதட்டத்தோட உட்காந்துருந்தோம் அதுவும் அவங்க சஸ்பென்ஸ் வச்சாங்க ஏன்னா இந்த கவுண்டிங் வந்தா எங்களுக்கு தான் சர்டிஃபிகேட் அவங்க சொல்றாங்க அதை நீங்க அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் பார்த்தேன் இதுல எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கிற சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு ஆயிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பாஸ் விட்டாங்க எல்லாருக்கும் இருது பிபி ஏன்னா அதுல நாலு பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட எங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்காது அவங்க ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க ஜீரோ டிஸ்குவாலிஃபைடு எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு அப்போதான் அவ்வளவு பெரியது சந்தோஷம் கிடைஞ்சிது நீங்க சொல்ற மாதிரி அது நிறைய மூமெண்ட் ஒரு படத்துல காட்சியா வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஏன்னா நீங்க இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்புடல இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியோட அந்த படம் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும் மனசுல ஒரு டைரக்டரா நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கு ஒரு கற்பனையான ஒரு கதை ஒண்ணு உருவாகும் இல்லைங்களா அது நம்ம உண்மை சம்பவத்தோட சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் பண்ணியாச்சு சார் நிறைய இப்ப நம்ம தமிழர் கதைகள் பண்ற நான் இது வரைக்கும் பத்து கதைகளை பத்து நாடுகளில் நடத்தியிருக்கேன் ஒரு ஆபாச வசனம் இருக்காது பெண்களை எளிவா பேச மாட்டோம் இல்லை இது அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் சார் இது அது ஒரு கிட்டத்தட்ட வருஷமா இருந்து வருது சார் மகேந்திர வருத்திலிருந்து நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து தெருக்கூத்து சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கறத ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் வந்து மக்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம் நீங்க ஒன்றரை மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்தை நடத்தலாம்னு சொல்றோம் ஆபாச வாசனம் இல்லாம நடத்தலாம்னு சொல்றோம் இப்போ இந்த பின்னசு நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நாலு பேர் வந்து யூடியூப்ல தேடும்போது போது மக்கள் சிரிக்கிறாங்க ஆனா ஆபாச வார்த்தை இல்ல ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு தெற்கூது கலஞ்சிர கொஞ்சம் கொஞ்சமா அது மாறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தெற்கூது வந்து நிறையது எல்லாம் ஆட் அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில். எண்ணெய்கேன் அடிப்படையில் வெளிநாடுகல்ல வந்து இவ்ளோ क्राउड முன்னூறு பேர் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணது இல்ல. அந்த அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இது வந்து வருதா. ஓகே சார். ஓகே சார். நன்றி. நன்றி. சந்திக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாகி வந்திருக்கு. அடுத்து நான் உங்க சந்திக்கும் போது என்னுடைய படம் சார்ந்த வெற்றி விழாவா இருக்கும். அதையும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட நன்றி குறிப்பிடப்படுகிறது நன்றி